இலங்கையில் கொரோனாவினால் மரணிக்கும் முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் பலாத்காரமாக நெருப்பில் கருக செய்யும் படுபாதக செயலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜெனீவாவில் அமைந்துள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழு முன் பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலக சுகாதார நிறுவனத்தின் வழிகாட்டுதலை பின்பற்றி மத உரிமைகளில் கை வைக்காதே ஆகிய கோரிக்கைகளையும் முன்வைத்து எதிர்வரும் பதினொன்று ஒன்று இருபது இருபத்தி ஒன்று திங்கட்கிழமையன்று பிற்பகல் இரண்டு மணி முதல் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. இலங்கையில் நடைபெறும் பலாத்கார ஜனாசா எரிப்புக்கு எதிராக நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உணர்வுடன் கலந்து கொள்ளுமாறு உங்களை உரிமையுடன் அழைக்கிறோம். உங்களுக்கு அறிமுகமான மனித உரிமைகளை நேசிக்கின்ற அவர்கள் எந்த நாட்டவராயினும் அவர்களையும் அழைத்து வாருங்கள். சுவிட்சர்லாந்து வாழ் இலங்கை முஸ்லிம்களால் இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. தொடர்புகளுக்கு ஹனீஃப் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு எட்டு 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 ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு, அமீர் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு எட்டு ஆறு மூன்று மூன்று ஒன்று மூன்று மூன்று ஐந்து, ஃபிர்டவுஸ் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஐந்து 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 மூன்று ஐந்து நான்கு. குடும்பத்துடன் திரண்டு வாரீர், ஆதரவு தாரீர். இது நமக்கான உரிமை போராட்டம். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.